என்னுடைய தாத்தா பாட்டி காலத்தில் உண்மையிலேயே நாங்கள் சொந்த தயாரிப்பில் உற்பத்தி செய்த பொருட்களை, அது பாலாக இருந்தாலும் சரி, தயிராக இருந்தாலும் சரி, மோர், பனங்கிழங்கு, புழுக்கொடியல், மரவள்ளி கிழங்கு, அடுத்தது வந்து வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் போன்ற உணவுகளை தாராளமாக உண்டு நாங்கள் நோயற்ற வாழ்வு வாழ்ந்த நாங்கள் மிக ஆரோக்கியமான வாழ்க்கை, எல்லா வேலைகளும் வந்து நாங்களே செய்து வாழ்ந்த ஒரு காலத்தில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்த நாங்கள் வெளியில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே எடுத்து கொண்டு அதை ஒரு எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வாக இணைச்சு கொண்டு நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை. இப்போ பேப்பர் பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் வேறு இடங்களில் என்ன நடந்திருக்குது என்றது என்ற விடயங்கள். மற்றபடி அது பேப்பர் பார்க்காமல் தங்களை வீட்டோடையே தங்களோட தொழிலை பார்த்து கொண்டு தங்களோட தோட்டந்துறவுகளில் வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் இருந்தது. உண்மையிலேயே தங்களுடைய குடும்பம், சொந்த பந்தங்கள் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் அவர்கள் கவலைப்பட்டு கொள்வார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் உண்மையிலேயே அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, சுற்றம் சூழல் எல்லோருமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு வந்து இன்றைக்கும் மா பலா தென்னை எல்லாமே இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை தான் வாழ்கிறோம். இப்போ மாம்பழம் இருந்தால் எங்களுக்கு வெட்டி சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லையேன்னு சொல்கிற அளவுக்கு காலம் மாறிட்டுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறார். அவர் சொல்லுவார் என்னென்னு சொன்னால், மாம்பழம் வந்து தன்னுடைய முறிச்சில் இருக்குது, தனக்கு சாப்பிட நேரம் இல்லையேண்டு அவ்வளோத்துக்கு தான் பிஸியாக இருக்கிறேன்னு சொல்லி. அதே போல் தான் இப்போ இதை வந்து எப்படி சொல்லலாம்னு சொன்னால், மாம்பழம் மடியில் இருந்தாலும் அதை எடுத்து ருசித்து சாப்பிட்றதுக்கு மனிதர்களுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு வெளியில் என்ன நடக்குதுன்ற தேடல்களில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ இதால் எங்களுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை கிடைச்சி விட்டதா, அல்லது ஒரு மகிழ்ச்சி கிடைச்சி விட்டதா, இல்லை நாங்கள் நிம்மதியாக தான் நித்திர கொள்கிறோமோ என்று சொல்லி எல்லாம் பார்த்தா எதுவுமே இல்லை. அவன் என்னை அழிக்க போகிறான், அவனை விடக்கூடாது, நான் அவனை அழித்து விட வேணும் என்றதுதான் இன்றைக்கு போட்டா போட்டியாக இருக்கின்றது. அப்போ அது வந்து ஒரு வகையில் உண்மைதான், நூறு வீதம் உண்மை. இப்போ ஒவ்வொருத்தரை விழுத்தித்தான் ஒவ்வொருத்தர் வாழ வேணும் என்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு காணப்படுகிறதால உண்மையிலேயே அந்த நாங்கள் எப்பவும் வந்து எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய குடும்பம் சார்ந்து எங்களுடைய எல்லா விடயங்களையும் வந்து நாங்கள் பாதுகாத்து கொள்வதுக்காக போராட வேண்டிய ஒரு தேவையாக இருக்கின்றது. இப்போ மிருகங்களோட மனிதர்கள் போட்டியாக வேட்டையாடின மாதிரி, மிருகமும் மனிதர்களும் ஆதி காலத்தில் காட்டுக்குள்ளே வேட்டையாடின மாதிரி இன்றைக்கு வந்து நாட்டுக்குள்ளே நாங்கள் வேட்டையாடுற நிலையில தான் பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சகோதரி எல்லாம் அண்மையில் சொல்லி இருப்பா, இப்போ ஆண்களுக்கு வந்து எப்பவும் வந்து அந்த வேட்டையாடுற குணம்ன்றது அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. பெண்கள் வந்து வீட்டில் இருப்பவர்கள், அவர்களுக்கு வந்து அந்த குணம் இல்லையேன்னு சொல்லி ஆண்கள் எப்பவும் அது பெண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் வேட்டையாடுறதுல வல்லவர்களாகத்தான் இருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாங்கள் ஆண்கள்கிட்ட இருந்தும் பெண்கள் எங்களை பாதுகாத்து கொள்வதற்காக போராட வேண்டி இருக்கின்றது. அப்போ இப்போ இன்றைக்கு நான் மிக குறிப்பாக சொல்ல வேண்டிய விடயம் என்று சொல்லி சொன்னால், அன்றைக்கு நாங்கள் எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் எல்லாவற்றையும் எங்களோட சொந்த முயற்சியில் மேற்கொண்டு நாங்கள் எங்களோட வீட்டிலேயே நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் எங்களுக்கு நஞ்சு யாரும் தந்து விட முடியாது. போதையோ அல்லது ஒரு மனமாற்றமோ ஏதோ ஒரு முயற்சியோ யாராலும் மேற்கொண்டு விட முடியாது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் எல்லாமே வந்து ஹோட்டல் சாப்பாடு என்ற மாதிரிக்கு நாங்கள் வந்துட்டோம். எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வெளியிலே அனுபவிக்கிறவர்களாக வந்துட்டோம், தெருவிலே அனுபவிக்கிறவர்களாக வந்துட்டோம். ஒரு சுதந்திரம் கூட தெருவில் நின்றாதான் சுதந்திரம் என்று கூட நினைச்சு கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அப்போ அதால் வந்து எங்களுக்கு நிறைய ஆபத்துக்கள் தான் இருக்கின்றது. இப்போ வீட்டில் இருக்கிற தங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்கள் மா மா பலா வாழை கனிகளை கொடுத்திருந்தாலும் நாங்கள் அதையும் எடுத்து சுவைக்காமல் வந்து ரோட்டில் நின்று பிச்சு எடுத்து ரோட்டில் நின்று போதை கடிமையாகி ரோட்டில் நின்று மத மாது கடிமையாகி இப்படி வாழ்கிறதை தான் நாங்கள் ஒரு இன்றைய ஒரு வாழ்க்கையாக இன்றைக்கு ஒரு அது ஒரு ஃபேஷனாக நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறத பார்க்கக்குள்ள உண்மையிலேயே அது ஒரு வேடிக்கையாக இருக்கிறத விட ஒரு கேலி கூத்தாக தான் இருக்கிறது. இப்போ அவை என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த பழமையோடு இருக்கிற மனிதர்களை வந்து தாக்குறதுக்கு முயற்சி பண்ணினோம். இப்போ ஆண்கள் வந்து எப்பவும் வேட்டையாடுற குணத்தில் பெண்களை தாக்குறதுக்கு முயற்சிப்பார்கள். அப்போ அந்த பெண்களை வந்து அவர்கள் அந்த கட்டுக்கோப்பாக அந்த பழைய முறைப்படி வாழ்கிற அந்த தங்களோட கலாச்சாரம் பேணுற பெண்களை வந்து ஆண்கள் வந்து எப்படி தாக்குகிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இன்றைய காலத்துக்குள்ளே பயணித்து கொண்டு இருக்கிற இளம் பெண்களை வச்சு அந்த பழமையான பெண்களை, பழமையான என்று சொல்லி வயது போன இல்லை, அந்த தங்களோட கட்டுக்கோப்போட வாழ்கிற பெண்களை தாக்குற முயற்சியை பெண்களை வச்சே தாக்குகிறார்கள். இது இது வந்து அவர்கள் அந்த நேரடியாக தாக்க நேரடியாக வேட்டையாட முடியாமல் வேறு தங்களுக்குள்ள வயப்பட்ட பெண்களை வச்சு அவை என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அதுதான் தாங்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் சரியானதுன்னு சொல்லி அந்த பழைய வாழ்க்கை முறையை கடைப்பிடிச்சு கொண்டு, அந்த தற்சார்பு வாழ்க்கை முறையை கடைப்பிடிச்சு கொண்டு நாங்கள் தமிழர்கள், யாழ்ப்பாணத்து தமிழர்கள் சொல்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த தமிழ் தேசியத்துக்குரிய அந்த வாழ்க்கையோட வாழ்கிற குடும்பங்களை பார்த்து இவர்கள் தாக்குறதுக்கும் ஒரு நக்கலாகவும் நையாண்டியாகவும் கேலியாகவும் நடந்து கொள்வது உண்மையிலேயே ஒரு விசித்திரமாக இருக்கிறது. இப்போ அவர்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யத்தான் விடுறது தான் சுதந்திரம். ஆனால் அவை இந்த சுதந்திரம் வந்து ஒரு நாளும் வந்து மற்றவையை தாக்கக்கூடாது. இதை வந்து வளர்ச்சி அடைஞ்ச நாகரிகம் அடைஞ்ச நாடுகளில் இதை கடைபிடிக்கணும். இப்போ இலங்கை வந்து இந்த அளவுக்கு இன்னும் நாகரிகம் அடையலை. இப்போ அவையின் சுதந்திரம் அவைக்குரியது, மற்றவர்களின் சுதந்திரம் மற்றவர்களுக்குரியதுன்னு சொல்லி விட்டு கொடுப்பது, விட்டு விலகி நடப்பது, விட்டு கொடுக்கறத விலகி நடப்பது தான் சுதந்திரம். எந்த சுதந்திரத்தில் நீங்கள் தலை போடக்கூடாது, உங்களோட சுதந்திரத்தில் நாங்கள் தலை போட மாட்டோம். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து வற்புறுத்தி அவர்களுக்கு திணிக்கவும் கூடாது. அப்போ இதை நாங்கள் என்னென்று சொல்லி சொல்கிறோம்னு சொன்னால், இன்றைய தலைமுறை வந்து இந்த மாம்பழத்தை கையில் வச்சுக்கொண்டு அன்றைக்கு எப்படி முருகர் வந்து மாம்பழம் வேண்டி நேரடியாக சாப்பிட முடியாமல் அவர் இந்த உலகத்தை எல்லாம் சுற்றி வந்து கடைசியாக மாம்பழத்தை கை நழுவ விட்டாரோ, அதே போல தான் இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்து தமிழ் இளம் தலைமுறை மாம்பழத்துக்காக அலைஞ்சு கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து வெளியில் போய் நின்று இந்த மாம்பழத்தை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறது உண்மையிலேயே ஒரு கேலி கூத்தாகவும் ஒரு வேடிக்கையாகவும் இருக்கிறது. அவர்களுடைய போக்கில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு பதினையாயிரம் ரூபா இருபதனாயிரம் ரூபா செலவழித்து செய்தால் என்ன என்ற அளவுக்கு. இப்போ நாங்கள் முந்தியெல்லாம் எப்படி யோசிப்போம்னு சொன்னால், ஐயாயிரம் ரூபாய்க்கு செய்ய வேண்டிய வேலையை ரெண்டாயிரம் ரூபாக்கோ அல்லது ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாக்கோ செய்து முடிக்கணுமென்று தான் யோசிப்போம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. அவர்கள் அஞ்சு மடங்கு கூட்டி வேலை செய்யணுமென்று யோசிக்கிறார்கள். ஐயாயிரத்தோட முடிகிறதை இருபத்தையாயிரத்துக்கு முடித்தால் என்னன்ற அளவுக்கு அவைகிட்ட காசு இருக்குது. இந்த நாணயம் வந்து மனிதர்களுக்கு இல்லாமல் தாளுக்கு இந்த சில்லறைகளுக்கு வந்து அதிகரித்ததால் அவைகிட்ட காசு இருக்குது. அவை அந்த ஐயாயிரம் ரூபா வேலையை உண்மையாக ஒரு கூலியாளுக்கு கொடுத்து செய்ய முடியாமல் பல நண்பர்கள் சேர்ந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா செலவழித்து குடித்து வறிச்சு கும்மாளம் அடித்து சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டு கதைக்க வேண்டியதெல்லாம் கதைச்சு நேரத்தையும் வீண் விரயம் செய்து பணத்தையும் வீண் விரயம் செய்து தான் இன்றைக்கு வாழ்க்கை ந நடத்தி கொண்டிருக்கிறதால முடிவு வந்து இயற்கை எடுக்கும். அப்போ அந்த இயற்கை வந்து எப்பவும் வந்து திரும்ப திரும்ப தன்னை புதுப்பிச்சு கொண்டிருக்கக்குள்ள வந்து இவைகளும் வந்து அழிக்கப்படும். அது அதை வந்து இப்போ நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்போம், கிருஷ்ணர் வாரார், இயேசுநாதர் வாரார், நபி வாராருன்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து போனது எங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எல்லோருமே வந்து அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போ அதை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், அவர் வந்துட்டாருன்னு சொல்லி. ஆனால் அவர்கள் வந்து வந்து போய் கொண்டிருப்பார்கள், எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம் வரியினம் வரியினம்னு சொல்லி. ஆனால் வரும்போது யாருமே பார்ப்பதில்லை என்பதனை கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.